சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உந்தி பரத்தல் தொடர்ந்து பார்க்கலாம். பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமில் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்சப்பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பர யசோதை தன் சிங்கத்தை பாடிப்பர. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து பாண்டவர்களுக்கு தூதுவனாகி பாரத யுத்தத்தை நடத்தி நஞ்சை கக்குகின்ற காளியன் என்ற பாம்பு இருந்த தீய பொய்கையிலே நஞ்சுமில் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு தீய பொய்கையிலே புகுந்து அப்பாம்பு பயப்படும்படி அஞ்சப்பணத்தின் மேல் பயப்படும்படி அதன் படத்தின் மேல் குதித்து அதன் தலையின் மேலே குதித்து அதனை இளைப்படையவும் செய்து மேல் பாய்ந்திட்டு இளைப்படைய செய்து அருள் செய்த அவன் உயிரை பெறும்படி கருணை புரிந்த அஞ்சன வண்ணனை மை போன்ற கருநிறமுள்ள கண்ணனை பாடிப்பர யசோதையின் மகனான சிங்கம் போன்றவனை பாடிப்பர என்கிறார் பெரியாழ்வார். முடியன்றி மூ உலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கு அருள் என்று அவன் பின்தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன்று அடிநிலை ஈந்தானை பாடிப்பர அயோத்தியர் கோமானை பாடிப்பர. முடியன்றி முடினாக்கா அதாவது தன்னுடைய பட்டத்தை இளவரசனான அந்த பட்டத்தை எல்லாம் துறந்து தானே காட்டிற்கு சென்றார் ராமபிரான். முடியன்றி சடையை புனைந்து காட்டை அடைந்திருக்கும் சடையை புனைந்து அந்த பட்டத்தை எல்லாம் இழந்து காட்டிற்கு சென்ற அந்த ராமபிரான் திருநாட்டிற்கு திரும்பி வருகிறார். திருமுடி சூடி மூன்று உலகங்களையும் ஆண்டு உமது அடியவனான என்னிடம் கருணை செய்வீர் என்று பரதன் அந்த ஸ்ரீராமன் பின் போய் வேண்டினான். அடியேற்கு அருள் என்று அவன் பின் தொடர்ந்த பரதன் என்ன செய்ய, தம்பியான பரதன் ஸ்ரீராமன் பின் போய் வேண்டினான். படியில் குணத்து பரத நம்பிக்கு ஒப்பற்ற ஒப்பில்லாத குணத்தை உடைய அந்த பரதாழ்வானுக்கு அக்காலத்தில் திருவடி தன்னுடைய இரண்டு திருவடிகள் கொடுத்தார் இல்லையா, திருவடி நிலைகளை கொடுத்து அருளியவனை அப்படிப்பட்ட ராமபிரானின் குணங்களை பற்றி பாடிப்பர அயோத்தி மாநகரத்திற்கு தலைவனான கோமான் தலைவனான ராமபிரானை பாடிப்பர என்கிறார்.
காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோள்வலி வீரமே பாடிப்பர தூமணி வண்ணனை பாடிப்பர. திரும்ப இது கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம். காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு, காளியன் அந்த பாம்பு இருந்த பொய்கை கலங்கும்படி அதிலே குதித்து கண்ணன் நடனம் ஆடுகிறான் இல்லையா, அந்த காட்சி. அந்த காளியனது 5 படங்களின் உச்சியிலும் மாறி மாறி இருந்து நடனம் செய்து அவன் சரணடைந்ததனால் மறுபடியும் மீள அவனுக்கு அருள் செய்த, அவனுக்கு உயிரை கொடுத்த ஆச்சரியமான வித்தகன், ஆச்சரியமான குணங்களை உடைய கண்ணனது தோல்வலி வீரமே பாடிப்பர. கண்ணனது தோள் வலிமையையும் வீரத்தையும் பாடிப்பர. தூமணி வண்ணனை குற்றமற்ற நீலமணி போன்ற திருநிறமுடையவனை பாடிப்பர. தூமணி வண்ணனை நீலமணி போன்ற நிறத்தை உடைய குற்றமற்ற நிறமுடையவனான கண்ணபிரானை பாடிப்பர என்கிறார். தார்க்கு இளம் தம்பிக்கு அரசு ஈந்து தண்டகம் நூற்றுவல் சொல் கொண்டு போகினுடங்கு இடைச்சூர்பனகாவை செவியோடு மூக்கவல் ஆர்க்க அறிந்தானை பாடிப்பர அயோத்திக்கு அரசனை பாடிப்பர. தார்க்கு இளம் தார் மீன்ஸ் மாலை, வெற்றி மாலை சூடி அரசாள தகுதியில்லாத தம்பியான பரதனுக்கு, என்னதான் பெரியவனை விட்டுட்டு தம்பிக்காக தம்பியான பரதனுக்கு தனது அடிநிலைகளை தன்னுடைய அடிநிலைகளை சூடுகின்ற அரசை கொடுத்து தன்னை தண்டகவனம் காட்டிற்கு, தண்டகம் மீன்ஸ் தண்டகம் நூற்றுவல் காட்டிற்கு போன்று சொல்லிவிட்டால் இல்லையா கைகேயி, தன்னை தண்டகம் வனம் செல்லும்படி ஆலோசித்த போக நுடங்கு கைகேயின் சொல்லை ஏற்று அங்கு சென்றவன் சூர்பனகாவை செவியோடு மூக்கவள் ஆர்க்க, சூர்பனகையின் காது மூக்கு அவள் கதறும்படி ஆர்க்க அரித்தானை கதறும்படி அறுத்தவனை பாடிப்பர அயோத்திக்கு அரசனான நம்முடைய ராமபிரானை பாடிப்பர என்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம் மற்ற அடுத்த பாசுரத்தில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.